நம்ம ஈரோட்டில் இவ்வளவு அற்புதமான மலையா? ஈரோட்டு மக்களுக்கு அதிகம் பேருக்கு அறியப்படாத, வேற எங்கேயும் பார்க்க முடியாத ஒரே இடத்துல சிவனும் முருகனும் சரஸ்வதியும் பார்க்கக்கூடிய மு ஈ ச மலைக்கு தான் உங்களை அழைச்சிட்டு போக போறேன். இந்த மலையோட அற்புதங்களை சொல்றேன் கேளுங்க. கேட்கும் வரத்தை தருபவர் முருகர், ஆபத்தில் இருந்து காக்கும் கடவுள் சிவன், படிப்பு ஞானம் தருபவர் சரஸ்வதி. இந்த மூன்று கடவுளும் பார்க்கக்கூடிய ஒரு அழகான மலைக்கு தான் இன்னைக்கு நான் வந்திருக்கேன்.
இந்த மரம் பார்த்தீங்கன்னா இது வின்னி மரம். இந்த வின்னி மரத்தடியில் பார்த்தீங்கன்னா விநாயகர் இருக்கார். இவர் வந்து வின்னி மரத்து விநாயகர்னு சொல்லுவார். இந்த வின்னி மரத்தை வந்து சில பேர் இந்த மேரேஜ் ஆகாதவங்களாம் இருபத்தோரு முறை சுத்த சொல்லுவாங்க, நல்லதுன்னு சொல்லுவாங்க மேரேஜ் சீக்கிரமாக ஆகிறதுக்கு. அதே மாதிரி அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் காட்டுங்க ப்ரோ, அங்கே சாரை கொன்ற மரம் கூட இருக்குது. இது வந்து சிவனுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு மலர் இது.
ஹாய் மக்களே, வீடியோக்குள்ளே போகலாமா? மு ஈ ச மலை எல்லாருக்கும் கேள்விப்பட்டிருப்பீங்க, இன்ட்ரோலும் பார்த்துருப்பீங்க. இது Erode மாவட்டத்தில் இருக்கிற Sathiyamangalam வட்டத்தில் தான் இந்த கோவில் இருக்குது. இந்த கோயிலுக்கு போகணும்னு நினச்சா Puliyampatti, புளியம்பட்டியிலேருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் நீரில் தான் இந்த மு ஈ ச மலை இருக்குது. இல்லை நீங்கள் ஓதிமலைக்கு விசிட் பண்ண வந்தீங்கன்னா அது பக்கத்தில் ஒரு நாலு கிலோமீட்டரில் தான் இந்த மு ஈ ச மலை இருக்குது. இந்த கோயில் வரத்துக்கு பஸ் வசதி வந்து அதிகமாக இருக்காது மக்களே. அதனால் ஓன் வெஹிக்கிள் வரது ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் ஓன் வெஹிக்கிளாக இருந்தால் ரொம்ப ஈஸியாக இந்த மலைக்கு வந்துடலாம். நீங்கள் கூகுள் மேப்பில் வந்து மு ஈ ச மலை கோயில் அப்படின்னு நீங்கள் சர்ச் பண்ணீங்கன்னா உங்களை எக்ஸாக்டாக லொக்கேஷனில் கூட்டு வந்து விடும். நீங்கள் ஃபைனலாக இந்த கோயில் வந்து ரீச் ஆகிட்டு இந்த கோயில் இருக்கிறத சுற்றி பார்க்கலாம். இது வந்து ஒரு சின்ன கோயில் தான் இருக்கும். இந்த இடத்துல அவ்வளோ அற்புதங்கள் இருக்குது.
ஹாய் மக்களே, நான் உங்கள் டிராவல் விஜய். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்குன்னா, நம்ம கோயம்புத்தூர்லேருந்து ஓதிமலை எல்லாருக்கும் இந்த கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த உலகத்திலே மிகப்பெரிய உயரமான ஒரு படிக்கட்டு இருக்கிற ஒரு மலை தான் இந்த ஓதிமலை. அது ஓதி ஓதிமலையிலேருந்து ஒரு நாலு கிலோமீட்டரில் தான் இந்த மு ஈ ச மலை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மு ஈ ச மலை அதிகம் பேர் கேள்விப்பட்டிருக்க மாட்டாங்க. இது வந்து கோயம்புத்தூர் மாவட்டத்து பக்கத்து மாவட்டம், நம்ம Erode மாவட்டத்தை Sathiyamangalam வட்டத்தில் தான் இந்த மலை, அழகான மலை இருக்குது. அப்படி மூணு சன்னதிகள் இருக்குது. அந்த மூணு சன்னதியை நம்ம பார்க்குறோம். பார்த்தீங்களா, அவ்வளோ மிகப்பெரிய கோயிலாம் இல்லை, சின்ன குன்று மேலே தான். பார்க்குறீங்களா, மூணு சன்னதி இருக்குது. நடுவில் இருக்கிற சிவபெருமான், இது பக்கத்தில் இருக்கிற முருகர், பக்கத்தில் இருக்கிறது சரஸ்வதி. நாம் வந்த டைமில் வந்து க்ளோஸ் பண்ணியிருக்காங்க கோயில். மேலே போய் பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்க, இப்போ நடுவில் இருக்கிறது சிவபெருமான், இது வந்து ஈஸ்வரர், அதை வந்து ஈன்னு வச்சுருக்காங்களா. ஃபஸ்ட்டு மூ ஃபஸ்ட்டு முருகர், ஈஸ்வரர், சரஸ்வதி, மு ஈ ச மலை. இங்கே பாருங்கள் எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது இவ்வளோ உச்சியில். ஆனால் சின்ன மலை தான், அவ்வளோ சொல்கிறதெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு நடந்து வந்தாங்கன்னா இது பஸ் வசதியெல்லாம் இல்லை, டூ வீலரு ஓன் வெஹிக்கிள் அது மாதிரி இருந்தால் நம்ம வரலாம். இங்கே பாருங்கள், பார்த்தீங்களா, ஓ, இங்கே ஒரு நந்தவனம் மாதிரி எவ்வளோ அழகாக இருக்குது. இது பாருங்க, அழகான கோபுரம் நடுவில், அது பக்கத்தில் சின்னதாக முருகர், அங்கே சரஸ்வதி. நம்ம பார்க்கணும் பார்த்தீங்களா, முருகர், இங்கே வந்து சிவன், இங்கே வந்து சரஸ்வதி. இது நம்ம மூணு பேரும் நம்ம இங்கே பார்க்குறோம். அதுக்கு பேக் சைடில் விநாயகர் இருக்கார். விநாயகர் பக்கத்தில் நந்தி இருக்கார். வாங்க பார்க்கலாம் கிட்ட. முருகருக்கு காவடி எடுப்பாங்கல்ல, அது எல்லாமே இங்கே வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள் மக்களே, வித்தியாசமாக இருக்குது. ஆதி காலத்தை நந்தி நந்தி பகவானை நம்ம பார்க்குறோம். இங்கே விநாயகரை பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த சிலைகள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வருடங்கள் பழமையான ஒரு சிலைகள்னு நினைக்கிறேன். அவ்வளோ அழகாக இருக்குது. இங்கே பாருங்கள், இதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே சுற்றி பார்க்கலாம். நம்ம இந்த மூணு சாமி நம்ம வெளியிலேருந்து தரிசனம் பண்ணிட்டோம். பார்த்தா தெரியுதுங்களா? முருகர், சிவன், சரஸ்வதி பார்த்துட்டு அதுக்கப்புறம் இங்கே அழகழகான மரங்கள், வித்தியாசமான மரங்கள் எல்லாமே நம்ம பார்க்குறோம். வாவ், இது பாருங்கள், இது ரொம்ப மருத்துவ குணங்கள் உடையது. இது பேர் தெரிஞ்சால் சொல்லுங்கள், எனக்கு தெரியும், பட் உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். அதை பார்த்துட்டு இந்த மலை தான் மக்களே மிகப்பெரிய ஒரு மலை, ரொம்ப தொடர்ச்சி. இந்த மலை வந்து பார்க்குறதுக்கு தான் ரொம்ப பெருசாக இருக்கும். எல்லாரும் பாருங்க, அங்கே ஒரு மலை இருக்குல்ல, அதான் ஓதி மலை. கிட்டத்தட்ட இந்தியாவிலே சொல்லலாம், இந்தியாவிலே மிக உயரமான மலை, அதிக படிக்கட்டு இருக்கிற மலை அப்படின்னு சொல்கிற முருகருக்காக உகந்த ஓதிமலை. சிவபெருமானுக்கே உபதேசம் சொன்ன முருகப்பெருமான் தான் அங்கே இருக்கார். அதுக்கு பக்கத்தில் அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு கிலோமீட்டரில் தான் இந்த மூயிசா மலைன்னு சொல்கிறாங்க. இந்த மலை தொடர்ச்சியில் இங்கே வந்து அழகான மயில்கள், இது எல்லாத்தையும் நம்ம பார்க்க முடியும் மக்களே. எங்கன்னா பவானி சார், வா அங்கே பாருங்க, அங்கே தெரியுங்களா பவானி, பவானி சாகர் இதெல்லாம் இருக்குது. இப்போ நம்ம இருக்கிறது வந்து இந்த மலை வந்து Erode மாவட்டத்தில் தான் இருக்குது. ரொம்ப அழகான ஒரு கோவில், ரொம்ப பீஸ்ஃபுல்லாக. இதில் இந்த மிஸ்ட்டு மார்னிங் ஏர்லி மார்னிங்லாம் வந்தீங்கன்னா வேறு லெவலாக இருக்கும். இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குங்களா அந்த கோயில். மூணு அழகா.
மக்களே வணக்கம். நம்ம நாடோடிகள் குரூப் Trekking குரூப் சார்பாக இன்றைக்கி Erode மாவட்டத்துக்கு அருகில் உள்ள மூ ஈ ச மலைக்கு வந்திருக்கோம். அதாவது மூ ஈசானா முருகன், ஈஸ்வரன், சரஸ்வதி இவங்க மூணு பேருக்கும் ஒரே இடத்துல மலைக்கு மேலே உள்ள ஒரு கோயிலுக்கு வந்திருக்கோம். இந்த கோயில் இயற்கை அழகு சுற்றியும் சூழ்ந்திருக்கு. பக்கத்தில் ஓதிமலை நாலு கிலோமீட்டரில் இருக்குது. பின்னாடி பக்கத்துலேயே Bhavani Sagar dam இருக்குது. ரொம்ப அருமையான இடமா இருக்குது. குடும்பத்தோடு வந்து நம்ம சரஸ்வதிக்கு வேறு எங்கேயுமே கோயில் பார்த்துருக்க முடியாது. தஞ்சாவூர் தஞ்சாவூர் மாவட்டத்தில் ஒரு இடத்துல இருக்கும்பாங்க. அதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சு இங்கே தான் இருக்கிற மாதிரி தெரியுது. இந்த மூணு தெய்வமும் ஒரே இடத்துல இருக்காங்க. பூசாரிக்கு நாங்கள் ஃபோன் அடிச்சிருக்கோம். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்துடுவார். எங்கள் குழு சார்பாக நாங்கள் எல்லாம் தரிசனம் பண்ணிவிட்டு அனைத்து மக்களும் நல்லா இருக்கணும்னு விண்ணப்பம் வைக்கிறோம். ஓம் நமச்சிவாயா.
ஓ
முடிஞ்சால் எல்லாம் வந்து கண்டுகளிங்க.
மக்களே, நம்ம அதிகம் கோயிலுக்கு போ போயிட்டுருக்கோம். ஆனால் ஒவ்வொரு கோயிலும் ஒவ்வொரு டைமில் வந்து க்ளோஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. நம்ம Erode மாவட்டத்தில் இருக்கிற Puliyampatti, இங்கே பாரு, Erode மாவட்டத்தில் Sathiyamangalam வட்டம் Puliyampatti, இந்த கோயிலில் உட்பட்ட மு ஈ ச மலைக்கோவில். இது பாருங்கள். இது பூஜை நேரம் காலைல ஒம்பது மணிலேருந்து மதியம் பன்னெண்டு மணி வரைக்கும் தான். அதுக்கப்புறம் மாலை நாலு மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் தான். இப்போ ஒரு நம்ம த்ரீ தேர்ட்டிக்கு பக்கம் வந்திருக்கோம், இன்னும் கோயில் திறக்கல. அதை வந்து நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாம். இங்கே ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா? இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்டுட்டு, மோஸ்ட்லி இந்த டைமில் மட்டும் தான் கோயில் எல்லா நாளும் ஓப்பனில் இருக்கும். நீங்கள் அவங்களுக்கு கால் பண்ண கூட தேவையில்லை. இந்த டைமுக்கு நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறவங்க இந்த டைமில் வந்து நீங்கள் தரிசனம் பண்ணலாம். மோஸ்ட்லி இந்த Erode மாவட்டம், கோயம்புத்தூர் மாவட்டம், Sathiyamangalam இருக்கிறவங்க எல்லாருமே இந்த கோயிலுக்கு வருவாங்களாம். ஏன்னாங்க சிவனும் முருகர், சரஸ்வதி இவங்க எல்லாருமே நம்ம ஒரே இடத்துல வந்து தரிசனம் பண்ண ஒரு அழகான சன்னதியாக இருக்கும். ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு குன்று மேலே நம்ம வந்து முருகரை தான் பார்த்துருப்போம். ஆனால் குன்று மேலே ஒரு சரஸ்வதியும் நம்ம இந்த இடத்துல பார்க்கலாம் மக்களே. ரொம்ப அழகாக இருக்குது. ஒரு பக்கம் பார்த்தா ஓதிமலை, ஒரு பக்கம் பார்த்தா பவானி சாகரான, இப்படி ஊட்டி. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஊட்டிலாம் பாருங்கள், அந்த மலைலாம் இருக்குல்ல, அந்த மலை தொடர்ச்சியெல்லாம் ஊட்டி தான். இது எல்லாமே நம்ம சுற்றி வட்டத்தில் நம்ம பார்க்கலாம் மக்களே.
ஓகே, இப்போ நம்ம வந்து மு ஈ ச மலைக்கு வந்துட்டுருக்கோம் Erode மாவட்டத்தில். இந்த மரம் பார்த்தீங்கன்னா இது வின்னி மரம். இந்த வின்னி மரத்தடியில் பார்த்தீங்கன்னா விநாயகர் இருக்கார். இவர் வந்து வின்னி மரத்து விநாயகர்னு சொல்லுவார். இந்த வின்னி மரத்தை வந்து சில பேர் இந்த மேரேஜ் ஆகாதவங்களாம் இருபத்தோரு முறை சுத்த சொல்லுவாங்க, நல்லதுன்னு சொல்லுவாங்க மேரேஜ் சீக்கிரமாக ஆகிறதுக்கு. அதே மாதிரி அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் காட்டுங்க ப்ரோ, அங்கே சாரை கொன்ற மரம் கூட இருக்குது. இது வந்து சிவனுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு மலர் இது. அதுவும் அதுவும் இங்கே இருக்குது. அதே மாதிரி நிறையா வில்வ மரம் இருக்குது. வில்வ காயெல்லாம் கூட இங்கே நிறையா இருக்குது. கீழே இருக்கு பாருங்க.
ஆ, வில்வ காய் இருக்குது இருக்குது வில்வ மரம் இங்கேயே நிறைய பழம் நிறைய.
ம் நிறையா மேலே காயெல்லாம் கூட இருக்குது.
ஹாய் மக்களே, இன்றைக்கி Erode மாவட்டத்தில் இருக்கிற மு ஈ ச மலைக்கு வந்திருக்கோம். அதுவும் நான் நாடோடி டீம்லேருந்து வந்திருக்கோங்க. பாருங்கள், நம்மளோட டீம் தான், கிட்டத்தட்ட ஒரு இருபது பேர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் ஒரு டைமாவது இந்த மு ஈ ச மலைக்கு போயிட்டு வாங்க. உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்ட்டு.